உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது கடந்த நிகழ்ச்சியில் சனி பகவானுடைய சிறப்புகளை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த நிகழ்ச்சியில் இந்த சனி பகவான் எந்த ராசிக்கு யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது நான் கடந்த நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி சனி பகவானுக்கு சொந்த வீடாக சொந்த ராசியாக இருக்கக்கூடியது மகரம், கும்பம். எப்பவுமே சனி பகவான் தன்னுடைய ராசிக்கு அதிகபட்சமான துன்பங்களை கொடுக்க மாட்டார். அப்படி கொடுத்தால் கூட எவ்வளவு துயரத்தை கொடுக்கிறாரோ அதுக்கு மேலே உயரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உண்டான விதியாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி சனி பகவான் துலா ராசியில் உச்சம் பெறதுனால இந்த துலா ராசியை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவான் எப்போ வந்தாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அல்லது எதிர்பாராத மாற்றத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது யதார்த்தம். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒருவருக்கு ரிஷப ராசியாக இருந்துன்னு வைங்களே அல்லது ரிஷப லக்கணமாக இருந்துன்னு வைங்களே, ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால அந்த ராசி அதிபதி வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய யோகத்தை சுக்கிர பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதை விட இந்த சனி பகவான் 3 தலைமுறைக்கு அளிக்க முடியாத மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அப்போ எங்கள் ராசிக்கு சனி பகவான் நல்லது பண்ண மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க பயப்பட வேண்டாம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் எந்த ராசியை சேர்ந்தவராக இருந்தாலும் எந்த லக்கணத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் லக்கணம் அப்படிங்கிற அந்த கட்டத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது மூன்றாவது கட்டம் மூன்றாவது ஸ்தானம் வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் 3 அல்லது 6 அல்லது 11 இந்த ஸ்தானங்கள் இருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவானுடைய அமைப்பு இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது மதிப்பான விஷயம். இது மட்டுமல்லாமல் நேர்மையாக அல்லது நீதியாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தினீங்க அப்படின்னா சனி பகவான் உங்கள் ஜாதகப்படி கெடுதல் இருந்தால் கூட அந்த சனி பகவான் வரக்கூடிய காலங்களில் அந்த கெடுதலுக்கு மேலே உங்களுக்கு நல்லது பண்ணுவார் அப்படிங்கிறத உண்மை. ஏழரை சனி அப்படிங்கிறது எல்லோருக்குமே கஷ்டம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்சக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த ஏழரை சனி வரக்கூடிய காலங்களில் எல்லோருக்குமே ஏழரை சனியில் கஷ்டப்படுறாங்களான்னு கவனிச்சு பாருங்க. உங்கள் கூட இருக்கிற மற்றவ, அதாவது யாராவது ஒரு 2-3 பேருக்கு ஏழரை சனி இருந்துட்டு இருக்கும். ஆனால் நீங்கள் மட்டும் கஷ்டப்படுறீங்க. அந்த 2-3 பேர் சொல்கிறோம் இல்லையா, அதே ஏழரை சனியில் இருக்கக்கூடிய மற்றவங்க கஷ்டப்படாமல் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும் இல்லையா? எதனால் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் வாழக்கூடிய வாழ்க்கையில் நீதி, நேர்மை, தர்ம சம்பந்தப்பட்ட விஷயங்களை, பெரியோருக்கு செய்ய வேண்டிய கர்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களை சரியான வகையில் செய்யும் பொழுது உங்களுக்கு முறையான வாழ்க்கையும் கிடைச்சிருது அல்லது முன்னேற்றமான வாழ்க்கையும் அமைச்சு கொடுக்குது சனி பகவான் அப்படிங்கிறதா உண்மை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.